வணக்கம் நண்பர்களே, நான் வந்து கத்திரிக்காய் பயிர் சாகுபடி பண்ணுறேன் ப்ரோ. என் கத்திரிக்காய் தோட்டத்தில் ஃப்ரூட் போர்னு அழைக்கப்படக்கூடிய சொத்தக்காய் அதிகமாக இருக்குது, ஷூட் போர்னு அழைக்கப்படக்கூடிய நுனி குருத்துப்புழு அதிகமாக இருக்குது. நான் அடிக்காத மருந்து இல்லைங்க, நீங்கள் சொல்கிற எல்லா மருந்தும் அடித்து பார்த்துட்டேன். ஆனால் நான் சொன்ன இந்த மருந்து அடித்து பார்த்தீங்களா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். மருந்துகள் எந்த அளவுக்கு உபயோகப்படுத்துகிறோங்கிறத தாண்டி சாயில் ட்ரென்ச்சிங்கை எந்த அளவுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதோட ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்குது. பல தடவை பல நோய்களுக்கு நான் வந்து சாயில் ட்ரென்ச்சிங்கை கொடுத்து மேலே ஃபோலியோ ஸ்ப்ரே கொடுத்தது வந்து சூப்பராக சக்ஸஸாக இருக்குது அப்படிங்கிறது Youtube ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? உங்களுக்கு பர்டிகுலராக கத்திரிக்காய் சாகுபடி பண்ணுறவங்களுக்கு குருத்து பூச்சி அண்டு அந்த நுனி குருத்து புழு, காய்ப்புழு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு பேசிக்கான ஒரு அடி மருந்து கொடுத்து மேலே ஃபோலியோ ஸ்ப்ரே கொடுத்தா நல்ல கண்ட்ரோல் இருக்கிறத ஒரு ரிசல்ட் எடுத்துகிட்டு வந்தால் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ தான் நீங்கள் first time YouTube vivasayi channel video பார்க்கணும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Each and every second is important for you. Skip பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
கத்திரிக்காய் சாகுபடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பரவாயில்ல எல்லா மாவட்டங்களும் விளையக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஹார்டிகல்ச்சர் கிராப்னு சொல்லலாம். ஒரு பத்து சென்ட் இருபது சென்டில் கூட கம்பல்சரி கத்திரிக்காய் வைக்கிற மகசூல் வைக்கக்கூடிய மகசூல் பார்க்கக்கூடிய ஆட்களும் இருக்க தான் செய்கிறாங்க. பரவலாக எல்லா மாவட்டங்களுமே வரக்கூடிய பயிர் அப்படிங்கிறதுனால அதிகப்படியான பூச்சி தொந்தரவு இருக்கக்கூடிய பயிரும் இதுதான். ஸோ கத்திரிக்காய் சாகுபடி பண்ணி ஜெயிச்சவங்களுக்கு தெரியும் அதில் கரெக்டாக எந்த அளவுக்கு வந்து அதை ப்ராப்பராக மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு. கத்திரிக்காய் சாகு பண்ணி தோற்றவங்க தான் இங்கே தொண்ணூறு சதவீதம் பேர் அதிகமாக இருக்கும். காரணம் என்னென்னா அதிகப்படியான பூச்சி தொந்தரவு அப்படிங்கிறது அதில் மிகப்பெரிய சவாலாக இருக்குது விவசாயிகளுக்கு. நிறைய மெத்தட்லாம் இருக்குது. எத்தனையோ பேர் வந்து அந்த ஒட்டுக்கு ஸ்டடி பண்ணுறாங்க, அதெல்லாம் அவங்கவுங்க விருப்பத்து மேலே. நீங்கள் கத்திரிக்காய் சாகுபடி பண்ணிங்க, ஷூட் போர்டர் வந்து ஃப்ரூட் போர்டர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, குருத்து புழு வந்து காய்ப்புழு அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மேலே என்னெல்லாம் மருந்து கொடுங்க. நான் சொல்கிற மருந்தை எவ்ரி தேர்ட்டி டேஸ் ஒன்ஸ் நீங்கள் கீழே டென்ஷன் கொடுங்க. உங்களோட மேலே கொடுக்கக்கூடிய மருந்தோட அளவு அப்படிங்கிறது குறையும், செலவுங்கிறது குறையும், கண்ட்ரோல் அப்படிங்கிறது கூடும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நான் பர்டிகுலராக லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தாக வந்து பெரம்பலூர் லோக்கலில் ஒரு ஆறு டு ஏழு ஃபீல்டு வந்து கத்திரிக்காய் ஃபீல்டு பார்த்தேன். இங்கே ரெகுலராக பார்த்துட்ருக்கேன். ஸோ நான் ரொம்ப ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி உங்களுக்கு எல்லாம் தெரியும். லாஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மந்த்தாக வந்து பெரம்பலூர் ஆஃபீஸில் சிட்டிங்கில் இருந்ததுனால லோக்கல் இருக்க ஃபார்ம்ஸ்க்காக விசிட் பண்ணுறது எனக்கு வேலையாக இருந்தது. வீக்லி ஒன்ஸ் ஒரு நாள் போய் பார்த்துட்டு இருந்தேன். ரெகுலராக பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த கத்திரிக்காயில் காய்ப்புழு பிரச்சனைக்கு அவங்க ஏதோ சிமோடிஸ் கொடுக்குறாங்க, கிரேச்சே கொடுக்குறாங்க, ஷின்வா கொடுக்குறாங்க, டெலிகேட் கொடுக்குறாங்க, எம்எம்டி கொடுக்குறாங்க, அலண்டோ கொடுக்குறாங்க, நிறைய மருந்து கொடுக்குறாங்க. ஸோ நிமேஜன் கூட கடைசியாக கொடுத்து பார்த்தோம். இந்த மெத்தட் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் கொடுத்தல பெஸ்ட்டாகவே ஃபார்மர்ஸ் ரெக்கவராக ஃபேஸ் பண்ணாங்க. என்ன பண்ணும் அப்படின்னா இந்த லெசண்டா அப்படின்னு சொல்லி பேயரில் இருக்கும், போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கருடா கெமிக்கல்ஸில் இருக்கும், ஃபிடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் அக்ரோவில் இருக்கும். ஃபெப்ரோனி ப்ளஸ் இமிடா குளோபிரேட் ரெண்டும் கலந்த டபிள்யூபி ஃபார்முலேட்டில் வெட்டபிள் பவுடர் ஃபார்முலேட்டில் ஒரு மாலிகுல் இருக்குது. இது லெசண்டா அப்படிங்கிற பேரில் பேயரில் இருக்கும். ரொம்பவே ஃபேமஸான மாலிகுல். இந்த மாலிகுல் வந்து ஸ்ப்ரே கொடுக்க மாதிரி தான் லிட்டருக்கு அரை கிராம் தான் கொடுக்கணும். ரொம்பவே வந்து ஸ்கார்ச்சிங் ஏற்படுத்தக்கூடியது. கொஞ்சம் நீங்கள் டோஸ் கூட கொடுத்தாலும் காலி, பயிர் கருகிரும். அது ரொம்பவே ஜாக்கிரதையான விஷயம். சாயில் ட்ரென்ச்சிங்காக பார்த்தீங்கன்னா அந்த லெசண்டா வந்து ஏக்கராவுக்கு நூறு கிராம்லேருந்து நூற்றம்பது இரநூறு வரைக்கும் நான் கொடுத்தேன். அது கூட குளோரிபெரிபாஸ் வந்து கால் லிட்டரு அரை லிட்டரு இந்த மாதிரி செக்மெண்ட் வைஸ் கொடுத்தேன். இதை கொடுத்துட்டு நான் மேலே வந்து எம்எம்டி மென்சைடு கூட ஃபிப்ரோனில் கொடுத்தேன். முதல் ரவுண்டு நல்லாவே ரிசல்ட் இருந்தது. நவலூரான் கூட ஃபிப்ரோனில் கூட எம்எம்டி மென்சைடு கொடுத்தேன், நல்லாவே இருந்துச்சு. அப்போ காய்ப்புழுவோ குருத்து புழுவோ வந்து வாரத்துக்கு ஒருக்கா அஞ்சு நாளைக்கு ஒருக்கா மருந்தடிக்கும் பொழுது அடுத்தடுத்த டோஸ் போகும்பொழுது ஹெவி டோஸ் போகிறத குறைக்கிறதுக்காக சாயில் ட்ரென்ச்சிங்காக இந்த ஃபிப்ரோனில் ப்ளஸ் இமிடா இருக்கக்கூடிய இந்த டெக்னிக் ஏக்கராவுக்கு நூற்றம்பது கிராம் மினிமம் நூறில் ஆரம்பித்து இரநூத்தம்பது கிராம் வரைக்கும். அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். நீங்கள் பாட்டுக்கு வந்து ஏதோ ஒன்று நான் நூற்றம்பது கிராம் கொடுக்க இரநூறு கிராம் கொடுத்தா பயிர் கருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடியோ பார்க்குற விவசாயிகள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஃபோட்டோ குரூப்பில் போட்டு கேட்டுட்டு இல்லை எங்ககிட்ட கேட்டுட்டு என்ன மாதிரி டோஸை நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிங்கிறத பொறுத்து நம்ம பண்ணணும். நீங்கள் பாட்டுக்கு யதார்த்தமாக போட்டு அடிச்சிங்கன்னா வலுவாக மாட்டிக்க வாய்ப்பு இருக்குது. நாங்கள் பெஸ்ட் ஏக்கரோட ஃபிடா அப்படி ஒரு மாலிக்யூல் இருந்துச்சு, அந்த மாலிக்யூல் தான் நான் கொடுத்துருந்தேன். ஏக்கராவுக்கு வந்து எண்பது கிராம் டு நூற்றி ஐம்பது கிராம் வரைக்கும் நூற்றி இருபது கிராம் வரைக்கும் சம்டைம் இரநூறு கிராம் வரைக்குமே நான் கொடுத்துருந்தேன். நூறு கிராம் அப்படிங்கிறது ஸ்டாண்டர்டாக வச்சிருந்தேன் இன்ஃபெக்ஷன் இருக்கிறத பொறுத்து. ஏக்கரா நூறு கிராம் மடியில் கொடுத்துட்டு அது கூட குளோரிஃபெரிபாஸ் ஏக்கராவுக்கு ஒரு கால் லிட்டர்லேருந்து அரை லிட்டர் கொடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து நான் ஃபோலியா ஸ்ப்ரே கொடுத்த இடத்துல வந்து சூப்பராக ரிசல்ட் இருந்துச்சு. ஸோ இதே மெத்தடை வந்து நான் ஆல்ரெடி வந்து சூழலில் இருக்கும் பொழுது ஒசூரில் இருக்கும் பொழுது வந்து இந்த கொன்ன புழு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதில் ரூட் கிரப் வேரில் வந்து இத்தனை சைஸ் வந்து புழு இருந்து அந்த செடியை கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு போயிடும். அந்த பிரச்சனைக்கெல்லாம் இருந்தப்போ இந்த டெக்னிக் நான் ஆல்ரெடி கொடுக்கும்போது எனக்கு அங்கே பெஸ்ட்டாக ரிசல்ட் இருந்தது. அதே டெக்னிக் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் மேலே ஃபோலியோ ஸ்ப்ரேவாக நீங்கள் கிரேசியா போனாலும் சரி, ஷின்வா போனாலும் சரி, டெலிகேட் போனாலும் சரி, அலண்டோ போனாலும் சரி, கொரண்டோ போனாலும் சரி, உங்கள் விருப்பம். அது கூட நீங்கள் சாயில் ட்ரென்ச்சிங்காக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விஷயம். இந்த முறைகள் என்ன பெரிய ப்ளஸ் அப்படின்னா இருபது நாள் வரைக்குமான கண்ட்ரோலை வேர்பகுதியில் இருக்கிறது கொடுத்துரும். நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் போனால் கூட போகும் இந்த method. Every month once forty five days ஆச்சு ஃபஸ்ட்டு பிக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா கீழே நீங்கள் இதை கொடுத்துட்டு நீங்கள் மேலே வந்து ஃபிப்ரோனில் இமிடா எமாமெட்டின்னு ப்ளஸ் இந்த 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 டெக்னிக் இந்த ஃபிடா டெக்னிக் ப்ளஸ் எமாமெக்டின்னு கூட பார்த்தீங்கன்னா நவலூரம் ப்ளஸ் எமாமெக்டின் இந்த மாதிரி நீங்கள் மாற்றி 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 கொடுக்குறது அப்படிங்கிறது உங்களோட யூஸ் எஃபிஷியன்சியை சின்ன மருந்துலேயே நல்லா கண்ட்ரோல் இருக்கிறத ரொம்ப நாளைக்கு வந்து காய்ப்புழு சொத்தை அந்த குருத்து புழுலாம் வராமல் இருக்கிறத வந்து உறுதி பண்ணும் அப்படிங்கிற எந்த மாட்டுக்கிறது கிடையாது. என்னோட பர்சனல் ரிசர்ச்சை பர்சனல் ரிசல்ட்டை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஆல்ரெடி இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் தெரிஞ்சுக்கிறோம், மற்ற விவசாயிகளுக்கும் தெரியப்படுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்குது, இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு புதுசாக டவுட் இருக்கனாலும் சரி, கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை உங்களுக்கு வீடியோ போட காத்திருக்கும்.